ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வணிக திருவிழா கூப்பன் வந்து ரிசல்ட் வந்துருச்சு. அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மொபைலில் வந்திருக்கு நம்பர்னா பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
செக் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சீட்டை பாருங்கள். இவ்வளோ நம்பிக்கை. அங்கே பாருங்க, அங்கே கொஞ்சம் வச்சுருக்கு.
நம்ம ஹோட்டலுக்கு ஜாமான் வாங்குறோம்ல, அதனால் டெய்லியும் ஒன்று ஒன்று தந்துடுவாங்க.
க
அதனால் சேர்ந்தது இவ்வளோது. பார்ப்போம் ஏதாவது இருக்கான்னு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆறுதல் பரிசாவது உழுவும் நம்பிக்கை இருக்கா?
ம் பார்ப்போம். ஏதோ நமக்கு இருக்கு, எது இருக்கோ அது வரும். பார்ப்போம்.
இருன்னு சொன்னா இருன்னு சொன்னேன். ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபுல்லாக நான் செக் பண்ணிட்டேன். அப்புறம் எத்தனை சீட் இருக்குன்னு. இதில் ஒன்று கூட உழுவலை. அங்கே தான் பேபி பார்த்துட்ருக்கு. எங்கள் பேபி
ஏ ஒன்றும் கூட இல்லை, இவ்வளோ சீட்டு இருந்து ஒன்றும் உழுவலை.
எங்கள் பேபிக்கு மனசில் ஒரு கார் வந்துடும்.
ஏதோ கொஞ்சம் இருக்குது, பார்ப்போம். ஏதோ லாஸ்ட்டு ப்ரைஸாவது ஏதோ வரும்.
ஏன் பேபி கார் விழுந்துரும், கார் நிப்பாட்ட இடம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான்.
ஆ கார் நான் வாங்கின ஐடியாவே இல்லை. நான் உழைச்சி வாங்கிக்கிறேன் காரு. ஏதோ பார்ப்போம். கார் உள்ள நம்பிக்கை கிடையாது எனக்கு. அப்போயே நம்பிக்கைலாம் கிடையாது. போன இதில் வந்து நான் போட்டாங்களா, அதுலேயும் நம்பிக்கை கிடையாது. ஆனால் உழுவலை, அவ்வளோதான். இதில் பாருங்களேன், ஜீரோ ஆறு ஆறாவது ப்ரைஸு, ஆறுதல் ப்ரைஸு. க இது வந்து காரைக்கால் கலியபெருமாள் அரிசி கடை இருக்குல்ல, மார்க்கெட்டு ஸ்ட்ரீட்டு, அவங்க கடையிலேருந்து எனக்கு விழுந்திருக்கு ஜீரோ ஆறு ஆறாவது ப்ரைஸு. அதே மாதிரி ஏழாவது ப்ரைஸு முப்பத்தொன்று
முப்பத்தி ஒன்று.
முப்பத்தொன்று ஏழாவது ப்ரைஸு. அவங்களே இந்த கலியபெருமாள் அரிசி கடை, அவங்க கடையில் எனக்கு ரெண்டு ப்ரைஸ் விழுந்திருக்கு. ஒன்றுண்ணா, இது வந்து டெக்காரஸ். டெக்காரஸ் வந்து
ம்
டெக்காரஸ் ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ், இது இது ஒன்று ஜீரோ ஆறு ஆறாவது ப்ரைஸு டெக்காரஸ் ட்ரெஸ்ஸு கடை. இப்போ வீடியோ போட்டோம்ல, ரம்ஜானுக்கு ட்ரெஸ் எடுத்த வீடியோ, அங்கே கூப்பன் கொடுத்தாங்க. ஜீரோ ஆறு விழுந்திருக்கு, ஆறாவது ப்ரைஸு. அவ்வளோதான், மூணு ப்ரைஸு எங்களுக்கு விழுந்திருக்கு. ஆறாவது ப்ரைஸ் ரெண்டு, ஏழாவது ப்ரைஸ் ஒன்று. எதுனாலும் ஓகே தான், எதோ விழுந்துச்சே, அதே சந்தோஷம் தான், பரவாயில்ல, நல்லது.
ஆறுதல் பெருசாக இருந்தாலும் மூணு விழுந்துருக்கு, அது போதும்.
ஆ எஸ், அது போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் பார்த்துட்டோம். ஒரு அறுபது டோக்கன் வச்சுருக்கான். இவ்வளோதான். இதான் மொத்தம் அறுபது டோக்கனு. அதில் வந்து இதில் வந்து மூணு டோக்கன் இருக்குது. ஆறாவது ப்ரைஸில் வந்து ரெண்டு விழுந்திருக்கு, ஏழாவது ப்ரைஸில் வந்து ஒன்று விழுந்திருக்கு. அது மூணுமே ஆறுதல் ப்ரைஸ் தான், சின்ன ப்ரைஸ் தான், பரவாயில்ல. அதை வாங்கும் போது உங்களுக்கு அது தனி வீடியோவாக போடுறேன், நீங்கள் பார்த்துக்கிடுங்க.